Welcome to Five Star I A S Academy. நம்ம பார்க்க போகிறது tenth standard science. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது தேர்ட்டீன்த் லெசன், உயிரினங்களின் அமைப்பு நிலைகள், page number hundred and eighty four. இந்த லெசனோட ஒன் மார்க் பார்க்கலாம். ஹண்ட்ரட் அண்ட் நைன்ட்டி ஃபோர் எடுத்துக்கோங்க page number. Roman letter one, சரியான விடையை தேர்ந்தெடுக்க. ஃபர்ஸ்ட் ஒன், அட்டையில் இடப்பெயர்ச்சி டேஸ் மூலம் நடைபெறுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் இ, தசைகளின் சுருக்கம் மற்றும் நீள்தல். செகண்டு, அட்டையின் உடற்கண்டங்கள் இவ்வாறு அழைக்கப்படுகின்றன. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, மெட்டாமியர்கள். தேர்டு, அட்டையின் தொண்டைப்புற நரம்புத்திரள் எந்த உறுப்பு மண்டலத்தின் ஒரு பகுதி? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, நரம்பு மண்டலம். ஃபோர்த் ஒன், அட்டையின் மூளை இதற்கு மேலே உள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் இ, தொண்டை. ஃபிஃப்த்து, அட்டையின் உடலில் உள்ள கண்டங்களின் எண்ணிக்கை. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, முப்பத்தி மூணு. சிக்ஸ்த்து, பாலூட்டிகள் டேஸ் விலங்குகள். ஆன்சர் ஆப்ஷன் ஆ, வெப்ப இரத்த. செவன்த்து, இளம் உயிரிகளை பிரசவிக்கும் விலங்குகள். Answer option ஆ, viviparous. Roman letter two, கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபர்ஸ்ட் ஒன், டேஸ் கண்டத்தின் மாறுபாட்டால் அட்டையின் பின் ஒட்டுறுப்பு உருவாகியுள்ளது. ஆன்சர் கடைசி ஏழு அல்லது இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி மூணு வரை உள்ள. செகண்டு, ஒரு ஒரு விலங்கின் வாழ்நாளில் இரு தொகுதி பற்கள் உருவானால் அது டேஸ் பல்லமைப்பு எனப்படும். ஆன்சர் இருமுறை தோன்றும். தேர்ட் ஒன், அட்டையின் முன்முனையிலுள்ள கதுப்பு போன்ற அமைப்பு டேஸ் எனப்படும். ஆன்சர் முன் ஒட்டுறிஞ்சி அல்லது வாய் ஒட்டுறிஞ்சி. ஃபோர்த்து, இரத்தத்தை உறிஞ்சும் அட்டையின் பண்பு டேஸ் என அழைக்கப்படுகிறது. ஆன்சர் சாங்கிவேரஸ் இரத்த உறிஞ்சிகள். ஃபிஃப்த்து, டேஸ் நைட்ரஜன் சார்ந்த கழிவுப் பொருட்களை இரத்தத்திலிருந்து பிரித்தெடுக்கிறது. ஆன்சர் சிறுநீரகம். சிக்ஸ்த்து, முயலின் தண்டுவட நரம்புகளின் எண்ணிக்கை. ஆன்சர் முப்பத்தி ஏழு இணைகள். ரோமன் லெட்டர் த்ரீ, சரியா தவறா என கண்டறிக. தவறான கூற்றை சரியானதாக மாற்றுக. ஃபஸ்ட் ஒன், இரத்தம் உறைவதை தடுக்கும் ஹிபாரின் என்ற பொருள் அட்டையின் உமிழ்நீரில் காணப்படுகிறது. ஆன்சர் தவறு. தவறு. இந்த ஹிபாரின் அப்படிங்கிறத எடுத்துகிட்டு ஷிருடின் அப்படின்னு மாற்றிக்கோங்க. செகண்ட், விந்து நாளம் அண்டம் வெளிச்செல் வெளி வெளி செலுத்தப்படுவதில் பங்கேற்கிறது. ஆன்சர் தவறு. அண்டம் அப்படிங்கிறத அடிச்சுட்டு விந்துன்னு மாற்றிக்கோங்க. மூணாவது, முயலின் முன்கடவாய் பற்களும் பின்கடவாய் பற்களும் இடையேயான இடைவெளி பகுதி டயாஸ்டீமா எனப்படும். ஆன்சர் வந்து தவறு. இந்த முன்கடவாய் அப்படிங்கிறத அடிச்சுட்டு வெட்டு பற்களும் அப்படின்னு எழுதிக்கோங்க. பின் அப்படிங்கிறத எடுத்துட்டு முன் அப்படின்னு மாற்றி எழுதிக்கோங்க. அடுத்தது நாலாவது, முயலின் பெருமூளை அரைக்கோளங்கள் கார்போரா குவாட்ரிஜெனிமா என்ற குறுக்கு நரம்பு பட்டையால் இணைக்கப்பட்டுள்ளது. ஆன்சர் தவறு. இந்த கார்போரா குவாட்ரிஜெனிமா அப்படிங்கிறத எடுத்துட்டு அந்த இடத்துல கார்பஸ் கலோசம் அப்படின்னு மாற்றி எழுதிக்கோங்க. ரோமன் லெட்டர் ஃபோர் பொறுத்துக. ஃபஸ்ட் ஒன், களம் ஒன்றை களம் ரெண்டு மற்றும் மூணு உடன் சரியாக பொருத்தி விடையை தனியே எழுதுக. இங்கே இருக்கு பாருங்கள், இதெல்லாம் உறுப்புகள், இது சூழ்ந்துள்ள சவ்வு, இது வந்து அதோட அமைவிடம். இப்போ ஃபஸ்ட் ஒன் மூளை, இதோட ஃபஸ்ட் ஆன்சர் வந்து மூளை உறைகள். ரெண்டாவது ஆன்சர் மண்டையோட்டு குழி. செகண்ட் ஒன் சிறுநீரகம், இதோட ஃபஸ்ட் ஆன்சர் வந்து கேப்சியூல், ரெண்டாவது ஆன்சர் வயிற்றறை. மூணாவது கொஸ்டின் இதயம், இதோட ஃபஸ்ட் ஆன்சர் வந்து பெரிகார்டியம், ரெண்டாவது ஆன்சர் மிடியாஸ்டினம். ஃபோர்த்து நுரையீரல், இதோட ஃபஸ்ட் ஆன்சர் ஃப்ளூரா, ரெண்டாவது ஆன்சர் மார்பறையில். Thank you student. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.